ED-யை பேசவே விடலை.
ஓ!
ஆமாம் ஆமாம், ஏன்னா நடந்தது பெரிய தவறுன்னு நல்லா தெரியுது அவங்களுக்கு. ஸோ அதனால் பேச விடலை. இன்னும் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து கடைசி நாள் விடுமுறை, கோடை விடுமுறை ஆரம்பிக்கிறதுக்கான கடைசி நாள் முடிஞ்சிருச்சு.
ம்.
இனிமே உங்களுக்கு ஜூலை 14 தான் ரீஓப்பன் ஆக போகுது.
ம். ம். ஹியரிங்லாம் வரும். ஆமா.
ஆமாம், ஹியரிங் வந்து ரீஓப்பன் ஆக போகுது சுப்ரீம் கோர்ட்டுன்னு வச்சுங்களேன்.
ம். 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 ம்.
நேற்று அந்த வழக்கை எடுக்கணும்னு அவசியமே இல்லை. யார் யாருக்கு வந்து சம்மன் அனுப்பணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் எல்லாத்தையும் பண்ணியிருப்பாங்க.
ம். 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 ம்.
ஆனால் நீங்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR கவாயும் மஹியுடைய அந்த பெஞ்சு வந்து நேற்று வாண்டனாக எடுத்தது தான் இப்போ எல்லாத்துக்குமே ஒரு பெரிய, ஆமாம், ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள ஜட்ஜஸுக்குமே ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது.
ஒரு சர்ப்ரைஸா இருக்கு. ம். ம்.
இந்த 1000 கோடி அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை கொண்டாட்டாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அதே மாதிரி செந்தில் பாலாஜி தரப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமைச்சர் அவர் வந்து வேலை வாங்குறத வாங்கி கொடுக்கறதா சொல்லி மோசம் பண்ணி கோடிக்கணக்காக பணத்தை இப்படின்னு ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷனோடயே போகிறாங்க.
ம்.
எந்த அடிப்படையில் நீங்கள் டாஸ்மாக்கு ஆஃபீஸுக்கு போனீங்க? அதுக்கு ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கா? எதுக்காக செல் வாங்குனீங்க? செல்லெல்லாம் எதுக்கு வாங்குனீங்க? அதுக்கு நீங்கள் ED பதில் சொல்லியே ஆகணும்.
ம். ம்.
யார் யாருடைய செல்ஃபோனை நீங்கள் வாங்கி பண்ணியிருக்கிறீங்கிறத இருக்குது.
ம்.
ரெண்டாவது, எதற்காக நீங்கள் டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தில் போய் செக் பண்ணீங்க?
ம். ம். என்ன வழக்கின் அடிப்படையில?
என்ன அடிப்படையில், என்ன எஃப்ஐஆர், எந்த எஃப்ஐஆர்?
ம். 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 ம்.
முகாந்திரமே இல்லாமல் போய் நீங்கள் எப்படி நீண்ட காலமாக ஒருத்தருடைய செயல்பாடை பார்த்துக்கிட்டே இருந்தவங்க எப்படா சிக்குவாங்க, அவங்கள ஒரு அடி அடிக்கணும்னு நினச்ச மாதிரி நேற்று ஒரு அடி அடிச்சிருக்காரு. அதாவது தலையில் ஒரு கொட்டு வச்சிருக்காரு. இந்த எண்டுக்கும் ED போகும்.
இதெல்லாம் ஒரு உதாரணமா இருக்கு.
பிஜேபி சொல்லாமல் இதெல்லாம் நடக்குமா?
ம். ம். ம்.
நீங்கள் சிவகுமார் அண்ணி அந்த டேட்டில் அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா இருக்கட்டும், அந்த எலெக்ஷன் டைமில் இவர் ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் இருக்கக்கூடாதுன்னு நினச்சது யார்?
ம். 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 ம்.
ED-க்கு என்னங்க தெரியும்? டேட்டு என்னங்க ஃபிக்ஸ் பண்ணி என்னங்க ED-க்கு வேலை?
ம். ம்.
இதெல்லாம் முழுக்க முழுக்க பிஜேபி பேங்கிங்ல இல்லாமல் வேற யார் இருக்கா?
etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம்.
சார், உச்சநீதிமன்றம் நேற்று டாஸ்மாகினுடைய அந்த ED நடத்திய அந்த ரெய்டு வந்து தடை விதிச்சிருந்தாங்க, இடைக்கால தடை. இப்போ அடுத்த ஹியரிங் கோடைக்கால விடுமுறைக்கு பிறகு நடக்கும்னு சொல்லி நம்ம செய்திகளாக பார்த்துருப்போம். பல சேனல்களும் வந்து அதை ஒரு செய்திகளாக போட்டிருப்பாங்க. ஆனால் நீதிமன்றத்திற்குள் வாத பிரதிவாதங்கள் என்னவாக இருந்தது அப்படின்றத விஷயத்தை வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவா நம்ம நேயர்களுக்கு இப்போ தரப்போறோம். என்ன நடந்துச்சு? தலைமை நீதியரசர் காட்டமான தங்களுடைய கேள்வி கணைகளை ED மீது வைத்தார்கள் என்று நம்ம செய்திகளில் ஹெட்லைன்ஸாக பார்த்துருப்போமே தவிர உள்ள என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க சார்.
இல்லை, இது வரைக்கும் ED-க்கு வந்து don't cross your limit அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை, அந்த இந்த வேர்டு, சேம் வேர்டு வந்து don't cross your limit அப்படிங்கிற வார்த்தையை 3 முறை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து இதுவரை ED-யை வந்து இந்த வார்த்தை சொல்லி பேசியதில்லை, விமர்சனம் பண்ணியதில்லை அப்படிங்கிறாங்க அந்த கோர்ட் அட்டன் பண்ண வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க.
ஓ, don't beyond the border அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓ, வழக்கறிஞர்கள்
அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஒரு கடுமையான வார்த்தை, அதாவது உங்களுடைய எல்லை மீறி செயல்படுறீங்க அப்படிங்கிற வார்த்தையை வந்து அவங்க எப்போ இந்த வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த 41 FIR நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் எதுக்கு அந்த ஆஃபீஸ்க்கு போனீங்கிற ஒரு வார்த்தைக்கும், செல்ஃபோனை எல்லாத்தோடைய செல்ஃபோனையும் பிடுங்கி அதில் உள்ள தரவுகளை வேற ஒரு லேப்டாப்பில் எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணுறாங்க.
பர்சனல் டேட்டாஸ். ஓ, பதிவிறக்கம் செஞ்சிருக்காங்க. ஓ.
டவுன்லோட் பண்ணிட்டு போன 2 விஷயத்தையும் நீங்கள் தமிழக அரசு சார்பிலான வந்த கபில் சிபல் அண்டு டாஸ்மார்க் சார்பில் வந்த முகில் ரோஹித்தி 2 பேரும் சொன்னதுக்கப்புறம் தான் ரொம்ப கோவப்படுறாங்க.
ம்.
நம்ம நேற்று நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் 1 மணி நேரம்லாம் நடக்கலைன்னு சொல்கிறாங்க. நடந்தது ஒரு 3-4 நிமிஷம் தான்.
ஓ, வெறும் 3-4 நிமிடங்கள்.
ஆமாம், அது 3-4 நிமிடங்கள் தான் அது நடந்த.
தலைமை நீதியரசர்கள்.
ரொம்ப ஷார்ப்பாக, ஆமாம் ரொம்ப ஷார்ப்பாக நடந்திருக்குது.
ஓஹோ.
ரொம்ப ஷார்ப்பாக அவங்க வந்து டீல் பண்ணியிருக்கிறாங்க சப்ஜெக்டை.
ம்.
ED-யை பேசவே விடலை.
ஓ.
ஆமாம் ஆமாம், ஏன்னா நடந்தது பெரிய தவறுன்னு நல்லா தெரியுது அவங்களுக்கு. ஸோ அதனால் பேச விடலை. இன்னும் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து கடைசி நாள் விடுமுறை, கோடை விடுமுறை ஆரம்பிக்கிறதுக்கான கடைசி நாள் முடிஞ்சிருச்சு.
ம்.
இனிமே உங்களுக்கு ஜூலை 14 தான் ரீஓப்பன் ஆக போகுது.
ம். ம். ஹியரிங்லாம் வரும். ஆமா.
ஆமாம், ஹியரிங் வந்து ரீஓப்பன் ஆக போகுது சுப்ரீம் கோர்ட்டுன்னு வச்சுங்களேன்.
ம். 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 ம்.
நேற்று அந்த வழக்கை எடுக்கணும்னு அவசியமே இல்லை, எடுக்கு தடை சொல்லணும்னு அவசியமே இல்லை.
ம். ம்.
ஒருவேளை விட்டுருந்தாங்கன்னா இந்த 40-50 நாளில் ED எல்லா வேலையும் பண்ணியிருக்கோம்.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
ஏன்னா அவங்க யார் யாருக்கு வந்து சம்மன் அனுப்பணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் எல்லாத்தையும் பண்ணியிருப்பாங்க.
ம். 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 ம்.
ஆனால் நீங்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR கவாயும் மகியுடைய அந்த பெஞ்சு வந்து நேற்று வாண்டனாக எடுத்தது தான் இப்போ எல்லாத்துக்குமே ஒரு பெரிய, ஆமாம் ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள ஜட்ஜஸுக்குமே ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது.
ஒரு சர்ப்ரைஸா இருக்கு. ம். ம். ம்.
காரணம் என்னென்னா, எப்படி இவ்வளோ வாண்டனாக எடுத்து உடனே இம்மிடியட்டாக ஸ்டே கொடுத்துருக்குறாங்க ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வழக்கமாக அங்கே அந்த கோர்ட்டில் அட்டன் பண்ண அட்வொகேட் சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, அதாவது ED வந்து ஒவ்வொரு வழக்குகளையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1000 கோடி அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை கொண்டாட்டாங்க பார்த்தீங்களா?
ஆமா, ஆமா.
அதே மாதிரி செந்தில் பாலாஜி தரப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமைச்சர் அவர் வந்து வேலை வாங்குறத வாங்கி கொடுக்கறதா சொல்லி மோசம் பண்ணி கோடிக்கணக்காக பணத்தை இப்படின்னு ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷனோடயே போகிறாங்க ஒவ்வொரு வழக்குலையும்.
ம்.
இப்போ டெல்லி வழக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா அதே மாதிரி தான். யார் அவர் பேர் என்ன,
ம். மணிஷ் சிசோடியா, கெஜ்ரிவால்.
மணிஷ் சிசோடியா அண்டு கெஜ்ரிவால்.
ம்.
இந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா டெல்லியில இருந்த இந்த மதுபான வழக்கு கொள்கை விஷயத்தில் பணத்தை முறைகேடு பணத்தெல்லாம் எடுத்துட்டு கொண்டு போய் கோவா எலெக்ஷனுக்கு பண்ணாங்க.
கொள்கை. இல்ல வந்து முறைகேடுகள் நடந்திருக்கு. ம். கோவால போய் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி அங்க பண்ணாங்க.
இது எல்லாமே ஆதாரங்கள்லாம் கிடையாது எதுலேயுமே. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வாய்மொழியாக சொன்ன விஷயங்கள் தான். நம்ம பலமுறை ஏற்கனவே சொல்லியாச்சு.
ம், ம், ம்.
என்ன சொன்னது? முதல் நாள் அண்ணாமலை சொல்றாரு 1000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லுது.
ஆ.
அடுத்த நாள் ப்ரெஸ் நோட்டு வருது, கொடுக்குது இடி.
ம், ம்.
என்ன இந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து அது என்ன விஷயம்னு என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 30 வருஷமா தலைமை நீதிபதியும் ஸ்டடி பண்ணிட்டு இருக்காரு இடியுடைய விஷயங்களை, செயல்பாடுகள்லாம்.
ம், ம். அந்த செயல்பாடுகள. ஓ.
அதுதான் நேற்று அந்த நடந்த 2-3 நிமிஷங்கள்ல நடந்த ஒரு மாயாஜாலம் அப்படிங்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
காரணம் என்னன்னா, நீண்ட காலமா ஒருத்தருடைய செயல்பாடை பார்த்துக்கிட்டே இருந்தவங்க எப்படா சிக்குவாங்க, அவங்கள ஒரு அடி அடிக்கணும்னு நினைச்ச மாதிரி நேற்று ஒரு அடி அடிச்சிருக்காரு. அதாவது தலையில ஒரு கொட்டு வச்சிருக்காரு, அவ்வளோதான். என்னன்னா இந்த விஷயங்கள் நடக்குது. ஃபஸ்ட்டு வருது, அந்த கேஸ் எடுக்கிறாங்க. எடுத்த உடனே முதல் வந்தது கபில் சிபல் போகிறாரு. கபில் சிபல் போகிறப்ப ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாரு, 2014லேருந்து 2021 நடந்த எஃப்ஐஆர் மொத்தம் 41 எஃப்ஐஆர்.
ம்.
இது சம்மந்தமாக நாங்கள் தமிழக அரசு ஏற்கனவே கேஸ் போட்டிருக்கோம், நடந்துக்கிட்டு இருக்கு, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கோம். இது எல்லாம் தனி நபர்கள். ஆனால் இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு எப்படி அவங்க வந்து டாஸ்மார்க் ஆஃபீஸுக்கு, மெயின் ஆஃபீஸுக்கு போனாங்க அப்படின்னு கபில் சிபல் கேட்குறாரு.
ம், ம். ம், ம்.
அதுக்கு அவர் கேட்டார், ஆமாம் உண்மைதானே, இது இண்டிவிஜுவல் விஷயம், எந்த அடிப்படையில் நீங்கள் டாஸ்மார்க்கு ஆஃபீஸுக்கு போனீங்க, அதுக்கு ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கான்னு கேட்குறாரு. யார்?
ம்.
சீஃப் ஜஸ்டிஸ் கேட்குறாரு. இடி வந்து பெருசாக பேச முடியல.
ம். ம், ம், ம்.
பண்ணுறப்ப தான் அடுத்தது முகில் ரோஹித் போகிறாரு. அவர் என்னென்னா, அவர் டாஸ்மார்க் அவர் தான் அப்பியர் ஆகுறாரு. அவர் என்ன கேட்குறாரு, வந்தது வந்தாங்க, எஃப்ஐஆர் இல்லாமல் உள்ளே வந்தவங்க சம்மந்தப்பட்ட அந்த 41 எஃப்ஐஆருக்கான ஆட்களை யாராவது விசாரிச்சா பரவாயில்ல, அவங்க உடனே எம்டி அதிகாரிகள் அப்படின்னு அவங்களுக்கு விசாரிக்கிறாங்க.
ம், ம்.
அவங்களுடைய ஃபோனை எடுத்து இமிடியேட்டாக அவங்க எடுத்துகிட்டு வந்த லேப்டாப்பில் எல்லா விஷயங்களையும் இந்த இண்டிவிஜுவல்லேருந்து எல்லா விஷயத்தையும் அவங்க வாட்ஸ்அப் சேட்லேருந்து எல்லாத்தையும் இன்னொரு லேப்டாப்பில் டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது வந்து ஒரு தனிநபருக்கான உரிமை மீறலான விஷயமா இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். அதையும் கேட்டுக்கிட்டு தான் ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ தான் என்ன சொல்கிறாங்க, don't cross your limit அப்படிங்கிற வார்த்தையை அவங்க தெளிவாக திருப்பியும் சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
இதுதான் 2-3 முறை அவங்க சொல்கிற விஷயங்களே அதுதான். இப்போ தான் என்ன பண்ணுது, சரி சீஃப் ஜஸ்டிஸ் ரொம்ப கோவப்படுறாருன்னு ஒன்று இடி தரப்பு அட்வொகேட் என்ன பண்றாரு, இல்லை இல்லை இது 1000 கோடி ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னப்போ அதை பற்றி இப்போ பேச நம்ம வரல, புரியுதுங்களா?
ம், ம்.
நீங்கள் இந்த ஆய்வு விசாரணை சோதனைக்குன்னு போன நடந்த விஷயங்கள்ல நீங்கள் முறைப்படியாக நடந்துக்கல அப்படிங்கிறத பற்றி தான் விசாரிக்கிறோம்.
ம். ம், ம். முறைப்படி பண்ணீங்களா? ம். ம், ம்.
ஸோ அதனால் நீங்கள் விசாரிக்கக்கூடாது அப்படின்னு இமிடியேட்டாக ஸ்டே கொடுத்துட்டு இந்த வழக்கு விசாரணையை நம்ம இனிமேல் நாங்கள் வெக்கேஷன் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் டேட்டே ஃபிக்ஸ் பண்ணல.
ம். ம். ம், ம்.
இப்போ நீங்கள் 14ஆம் தேதி, ஜூலை 14ஆம் தேதி உங்களுக்கு வந்து ஆமாம் ஓப்பன் ஆகுது.
இதுன்னு சொல்லியிருக்கலாம். ம், ம், ம்.
பட் அப்போ சொல்லலை.
ம்.
இப்போ என்ன பண்ணணும், ஜூலை 14ஆம் தேதி இடி வந்து ஒரு பெட்டிஷன் போடணும், எங்கள் வழக்கு கொஞ்சம் சீக்கிரம் விசாரிக்கணும்னு கேட்கணும்.
ம். வழக்கு விசாரணைக்கு எடுங்க அப்படின்னு கேட்கணும். ஓ!
அதுக்கப்புறம் தான் டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கங்களேன்.
ஓ, ஓ, ஓ!
இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறவங்க, ஏன்னா இது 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 இவர் சீஃப் ஜஸ்டிஸ் மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி இருந்தார்ல சஞ்சீவ் கண்ணா, எல்லாமே இடியை பல முறை கண்டிச்சிருக்கிறாங்க.
ம், ம். ம். சஞ்சீவ் கண்ணா. ம். ம், ம்.
என்ன காரணம்னா, நீங்கள் வந்து எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டுறதே உங்களுக்கு வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
பட் இந்த முறை நம்ம பிஆர் கவாய் வந்து ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தைகளை சொல்லி யூஸ் பண்ணியிருக்காரு.
ம். ம், ம், ம்.
அதனால் வருங்காலங்கள்ங்கிறது இடி ஒரு முகாந்திரமான வழக்குகள் கொண்டு போனாதான் சரியாக இருக்கும்.
ம், ம்.
நீங்கள் அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு செயல்பட்டு சில விஷயங்கள் கொண்டு போனாங்கன்னா அது கடுமையான ஒரு தண்டனை கூட கிடைச்சாலும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இடி மேலே.
ஓ! ம்.
ஏன்னா ஒருவேளை ஒரு ஃபைன் போடலாம்,
ம், ம், ம்.
என்ன எப்படி நீங்கள் போனீங்க விளக்கம் கேட்கலாம். இடியை கேட்குறப்ப என்ன பண்ணுவாங்க, சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் பலிகடா ஆவாங்க இடிலேயே.
ம், ம், ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கெல்லாம் மூல காரணமா இருக்கிறது ED மற்றும் CBI போன்ற இயந்திரங்களுக்கு ஒரு வானளாவிய அதிகாரம் கொடுத்தது தான் அதற்கு ஒரு இது எல்லாமே இதுக்கு ட்ரபிள்கான ஒரு மூல வேரா இருக்கு. இப்போ அதை கொஸ்டின் பண்றதுக்கு நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு இது இருக்கா? உரிமை இருக்கா?
100% இருக்குது. பட் இந்த சம்மந்தப்பட்ட வழக்கில் செய்ய முடியாது.
ம்.
நீங்கள் என்ன பெட்டிஷன் கொடுக்குறீங்களோ அந்த பெட்டிஷனுக்கு தகுந்தாப்புல தான் நீங்கள் வந்து ஜட்ஜஸ் கேள்வி இருக்கும்.
ஆனா அதிகார மீறல் பண்றாங்கல்ல, துஷ்பிரயோகம் பண்றாங்கல்ல.
அது அப்போ தான் அதுதான் தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கெல்லாம் நீ விளக்கம் சொல்லி ஆகணும்ல.
ம்.
இப்போ நீங்கள் டேட்டு வந்து இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஜூலை செகண்ட் வீக்கில் வந்துடும்னு வச்சுங்களேன்.
ம், ம். ம்.
14th அப்புறம் இந்த கேஸ் வர்றப்போ இடிக்கு இதுக்கு பதில் சொல்லி ஆகணும்ல.
ம், ம்.
எதுக்காக செல் வாங்குனீங்க, செல்லெல்லாம் எதுக்கு வாங்குனீங்க, அதுக்கு நீங்கள் இடி பதில் சொல்லியே ஆகணும்.
ம், ம்.
யார் யாரோடைய செல்ஃபோனை நீங்கள் வாங்கி பண்ணியிருக்கிறீங்கிறத இருக்குது.
ம்.
ரெண்டாவது, எதற்காக நீங்கள் டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தில் போய் செக் பண்ணீங்க, என்ன அடிப்படையில், என்ன எஃப்ஐஆர், எந்த எஃப்ஐஆர்?
ம். ம். என்ன வழக்கின் அடிப்படையில? ம், ம். ம், ம், ம்.
முகாந்திரமே இல்லாமல் போய் நீங்கள் எப்படி 3 நாளுங்க திடீர்னு இல்லை ஒருத்தர் போய் பார்க்குறாங்க விசாரிச்சு, சரி அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்து தங்கமணி எல்லாம் விசாரிப்பார், அவங்க பண்ணுவாங்களா?
ம், ம், ம். ம், ம்.
விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நீ கேட்கும், உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக கேட்கும்.
ம்.
இது வந்து மிகப்பெரிய தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய இதுவும் ஒரு பாராட்டத்தக்க ஒரு ஒரு என்ன விஷயம் சொல்கிறாங்கன்னா, பெரிய முன்னேற்றமான ஒரு விஷயம் இந்த கேஸ், இந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ! ம், ம்.
தமிழக அரசு கொண்டு போனது உச்சநீதிமன்ற பார்வைக்கு போனதுங்கிறது மிகப்பெரிய பாராட்டத்தக்க ஒரு விஷயம்.
ம், ம். ம், ம்.
ஏன்னா இது இது வரைக்கும் இந்தியாவில் இதே மாதிரி ஒரு விஷயம் யாருமே பண்ணல.
ம். ம், ம்.
நீங்கள் டெல்லி விஷயங்கள் ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் உச்சநீதிமன்றத்துக்கு இது மாதிரி போகவே இல்லை. அவர் சாதாரணமாக எல்லாமே பயந்துட்டு ஒரு ஸ்டேஜில்.
ம், ம், ம். ஸோ அப்போ இதற்கு முன்னாடி இதே எதிர்க்கட்சிகள் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து செய்யாத முன்னெடுப்புகளை இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு முன்னெடுப்பும் செஞ்சு வெற்றி பெற்று வருதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு ஏற்கனவே நம்ம பொட்டிஷன் போனோம், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இதே போனோம்ல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
நீங்கள் வந்து அடுத்த அப்பீல் பண்ணி இப்போ வந்து ஒரு ரெமெடி கிடச்சிருக்கு.
ம், ம். சென்னை ஹைகோர்ட்டே பண்ணட்டும். நாங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
பண்ண வேண்டியதுன்னு அவசியம் சொல்லி அனுப்பியிருந்தாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு என்ன பண்ணாங்க அவங்க உடனே, இல்லை இல்லை ஈடு செய்ய வேண்டியது நியாயமானது தான், அவங்க பண்ணட்டும்னு சொன்னது.
இது செய்ய செஞ்சுட்டாங்க. நியாயமானதுதான். ஆமா.
ஆனால் விடாப்பிடியே திருப்பி போனதுக்கு ஒரு ரெமெடி கிடச்சிருக்கு.
ம், ம்.
நீங்கள் முதல் தோல்வி அவ்வளோதான், இனிமேல் கோர்ட்டுக்கெல்லாம் எங்கே போக முடியும், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சே நீங்கள் சோர்ந்து இருந்தீங்கன்னா இடி மாதிரி அரசியல் விஷயங்களுக்கு போட்டு நம்மளை நசுக்க நசுக்க என்ன ஆகும்?
ம். ம், ம். ம், ம்.
ஒரு பயம் வரும். அதிகாரிகள்லாம் பயந்துருவாங்கல்ல, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க எல்லாம் காப்பாற்ற மாட்டாங்க நம்மளை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும்ல. ஆனால் தமிழக அரசுடைய இந்த செயல்பாடு வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டத்தக்க விஷயமா இருக்குது.
ம், ம்.
இது எல்லாமே இடி விஷயத்தில் இந்த உச்சநீதிமன்றத்தில் ஜட்ஜஸ்லேருந்து அட்வொகேட்ஸ் எல்லாமே ஒரு பாராட்டி இருக்கிறாங்க தமிழக அரசுடைய செயல்பாடு.
இப்ப இந்த விவகாரத்துல இப்ப பிஜேபியை சார்ந்தவர்கள் இன்னும் சிலர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இடி வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல. அவங்க தன்னிச்சையா தங்களோட நடவடிக்கைகள் எடுப்பாங்கன்னு சொல்றாங்க. இப்போ சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிஜேபிக்கு கடிவாளம் போடுறீங்க நீதிமன்றத்துக்கு போய். அப்போ பிஜேபி இந்த எதிர்கட்சிகளை ஒடுக்கணுங்கிறதுக்காக நீங்க இப்படி பண்ணா கூட இடியை வச்சோ இல்ல சிபிஐ வச்சோ எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போக வாய்ப்பு இருக்கு. நீங்க இடைக்கால தடை தான் வாங்கியிருக்கீங்க, இன்னும் எக்ஸ்ட்ரீம் கூட போவாங்க அவங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்றாங்களே, அப்படிலாம் போவதற்கு சாத்தியம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, இடி எந்த எண்டுக்கு போனதுதாங்க. இது நல்ல ஒரு எக்ஸாம்பிளே இருக்குங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, ராகுல் காந்தியுடைய பாத யாத்திரை கர்நாடகாவுள்ள நுழையிற அன்னைக்கு தான் சிவகுமாருக்கு சம்மன் கொடுக்குது இடி, டெல்லிக்கு நீங்கள் வரணும்னு.
ம். ம். ஓ!
அவர் தான் காங்கிரஸ் தலைவர், கர்நாடக காங்கிரஸ் தலைவராக இருந்தார் அன்னைக்கு. ராகுல் காந்தியுடைய பாத யாத்திரை அன்னைக்கு கர்நாடகாவுக்குள்ள நுழையுது, அன்னைக்கு நீங்கள் டெல்லிக்கு வாங்கன்னு சொல்லுது. இது என்ன அரசியலா இல்லையா?
ம், ம்.
இது ஒரு விஷயம். நீங்கள் இவர் எடுத்துக்கலாம், கெஜ்ரிவால் விஷயத்தை எடுத்துங்க. அவர் கரெக்டாக எலெக்ஷன் டைமில் அவர் பிரச்சாரம் கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவரை நசுக்கி உள்ளே கொண்டு போய் வச்சு ஒரு வழி இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் போய் அவர் கோர்ட்டு இதுக்கெல்லாம் போக மாட்டார், தலைமைச் செயலகத்துக்கெல்லாம் போக மாட்டார், கையெழுத்து போட மாட்டார்.
போக மாட்டாரு. ம், ம்.
பிரச்சாரம் செய்கிறதுக்கு அவருக்கு அனுமதி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது.
ம், ம்.
இது அரசியல் கண்டிப்பாக எந்த எண்டுக்கும் இடி போகும்.
இதெல்லாம் ஒரு உதாரணமா இருக்கு.
பிஜேபி சொல்லாமல் இதெல்லாம் நடக்குமா?
ம், ம், ம்.
நீங்கள் சிவகுமார் அண்ணி அந்த டேட்டில் அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா இருக்கட்டும், அந்த எலெக்ஷன் டைமில் இவர் ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சது யார்?
ம், ம், ம். ம், ம்.
இடிக்கு என்னங்க தெரியும்? டேட்டு என்னங்க ஃபிக்ஸ் பண்ணி என்னங்க இடிக்கு வேலை? இதெல்லாம் முழுக்க முழுக்க பிஜேபி பேங்கிங்ல இல்லாமல் வேற யார் இருக்கா?
ம், ம்.
அப்புறம் எப்படி இது என்ன 1000 கோடின்னு சொல்றதுக்கு முன்னாடி அண்ணாமலை சொல்றதுக்கு அடுத்த நாள் வந்து ப்ரெஸ் நோட்டு வர்றதெல்லாம் இதெல்லாம் வந்து வேணா பிஜேபியில் உள்ளவங்க வேணா சமாதானமாக வேற மாதிரி சொல்லிக்கலாம், தங்களை தாங்களே வேற மாதிரி பேசிக்கலாமே ஒழிய, இடி கிட்டத்தட்ட பிஜேபியோடைய கைப்பாவையாக இருக்குங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.
அதனால தான் உச்சநீதிமன்றம் ஒரு அளவுக்கு மேலே கோவப்பட ஆரம்பிக்குது.
ம், ம், ம்.
ஏன் சிபிஐ கூட இவ்வளோ பெரிய விமர்சனம் வந்தது இல்லைங்க, இடிக்கு தான் இவ்வளோ பெரிய விமர்சனம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கே வந்து ஒரு காலக்கெடு விதிக்கிறாங்க. ஒரு ஒரு முறையான ஒரு ரெகுலேஷன்ஸ வந்து நம்ம உச்சநீதிமன்றம் வந்து சரியான ஒரு தீர்ப்ப குடுத்திருந்துச்சு. இப்போ இந்த விவகாரத்துல ED-யினுடைய வரம்பு மீறல்கள், CBI-யினுடைய வரம்பு மீறல்கள், அதிகார துஷ்பிரயோகம், இதற்கு ஒரு ரெகுலேஷன் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா நீதிமன்றம்?
கண்டிப்பாக 100% நடக்கும். இதே சூழ்நிலை வரும்.
ம்.
நம்ம எதிர்பார்த்தோமா ஜனாதிபதிக்கு 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வர்ற மசோதாவை நீங்கள் வந்து அது எஸ்ஆர் நோன்னு சொல்லி அனுப்பணுங்கிறது வந்து உச்சநீதிமன்றம் சொல்லணும்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா?
ம், ம். ம், ம், ம்.
இல்லை நீங்கள் RN ரவிக்கு வந்து ஒரு பெரிய கடிவாளம் போடுன்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா?
ம். இல்ல பார்க்கல.
கண்டிப்பாக ஒரு நாள் உச்சநீதிமன்றம், அதுதான் சொல்கிறேன், இன்னைக்கு இடிக்கு வந்து கிட்டத்தட்ட அது வந்து கடிவாளம் போடுறதுக்கான ஒரு சூழ்நிலையை இடி ஏற்படுத்துது, இடி ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு சம்பவங்கள்லையும்.
அவங்களே ஏற்படுத்திக்கிட்டாங்க. ஓ! ஓ! ஓ!
அதனால தான் you are the don't cross your limit அப்படிங்கிற மாதிரி கேட்குற அளவுக்கு அவங்க நடந்துக்கிறது தான் இப்போ மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்கு.
ம், ம்.
இதெல்லாம் மத்திய அரசுக்கும் பாஜகவுக்கும் ஒரு அசிங்கமான விஷயம் தான். இடி வந்து அவங்களுடைய கட்டுப்பாடில் உள்ள ஒரு மத்திய அரசு ஏஜென்சி, அது சென்ட்ரல் ஏஜென்சி. அது மேலே உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான விமர்சனம் பண்ணுதுன்னா பிஜேபிக்கு தானேங்க அசிங்கம்.
ம், ம், ம்.
சம்மந்தப்பட்ட உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், ஃபினான்ஸ் மினிஸ்டர், இவங்களுக்கு தானே அது அசிங்கம் அது.
ம், ம்.
ஆமாம்,
நிச்சயமா சார். தொடர்ந்து இப்ப நீங்க ஒரு குறிப்பா இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்கீங்க. எப்படி கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் மற்றும் கவர்னருக்கு காலக்கெடு விதித்தார்களோ, அவர்கள் கிடப்பில் போடாமல் சரிவர இயங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்ததோ, அதுபோல ED மற்றும் CBI அதிகார வரம்பு மீறல் துஷ்பிரயோகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும், அவருடைய வரம்புக்கு உட்பட்டு தான் செயல்பட வேண்டும் என்ற ஒரு தெளிவான ஒரு தீர்ப்பையும் தமிழக அரசு இதன் மூலியமாக இந்தியா முழுக்க ஒரு முன்மாதிரியாக செயல்படும் சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். ட்ரையல் வந்து கோடை விடுமுறைக்கு பிறகு வர இருக்கு. என்ன மாதிரி இந்த வழக்கினுடைய போக்கு போகுது, அது சம்பந்தமா நம்ம வந்து வரக்கூடிய நாட்கள்ல பேசுவோம் சார். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை எங்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.